இளையதிலகம் பிரபு எட்டு தோட்டாக்கள் வெற்றி தந்தை மகனாக நடித்திருக்கும் படம் ராஜபுத்திரன் இப்படத்தை மகா கந்தன் இயக்கியிருக்கிறார் இப்படத்தின் ட்ரெய்லர் ஆடியோ வெளியீட்டு சென்னையில் நடந்தது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் இளையதிலகம் பிரபு கலந்து கொண்டு பேசும்போது இதுவரை எழுபத்தி நான்கு புதுமுக இயக்குநர்களை தான் தன் படத்தில் அறிமுகப்படுத்தி இருப்பதாக கூறினார் அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் கசந்த் ராஜபுத்திரன் இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வரதே பெரிய ஒரு விஷயம் இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட்டு கெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அந்தந்த ஆதர்ஷார் தம்பி ஷஃபி அண்ணே எல்லோருக்கும் நன்றி சொல்ல கண்டு அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க எல்லாரும் சகோதரர்கள் தாய்மார்கள் சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகமாகறாரு எனக்கு இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை உங்களுக்கு எல்லோரும் தெரியும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குனர்களோட நடித்ததுலேருந்து என்னோட என்னோட அவாடி என்னோட லக் அது அந்த வந்து இவர் ஒரு புது இயக்குனர் இவரு கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தம்பி வெற்றி வெற்றி பட நாயகன் அவர் வெற்றி எங்க வெற்றி வெளியிருக்காரா வெற்றி வெற்றி ஒரு அண்மையான ஒரு தம்பி ரொம்ப மரியாதை ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அவர் உடனே இந்த படத்தில் வந்து பண்ணிகொண்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கன்னடா சாரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அரிமோகம் வர்றாரு அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க எல்லாரும் தமிழில் வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நடிக்கிறாங்க அவர் வந்து அங்கே ஒரு பெரிய ஹீரோ ஹீரோ மட்டும் இல்லாமல் வந்து அருமையாக வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க நமக்காக வந்து படத்தில் வந்து நடிச்சிருக்காரு அவருக்கு வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தர தமிழ் திரையுலகத்துக்கு தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்டரு அவர் உடம்பு நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ஃபுல் ஆக்டிங் நவ் ஃபில் அண்ட் இதில் வந்து வெற்றி வெற்றி எங்க வெற்றி கூப்பிடுங்க சொல்லுங்க அப்புறம் வந்து சபி தம்பி இவர் வந்து குட்டி மோகனாளி இவர் மோராணி வந்து எல்லாம் எந்தளவுக்கு வந்து முக்கியங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து இவர் அறிமுகம் வரலாறு சினிமாவிலேயே நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும்னு அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்தில் அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க கம்ம கிருஷ்ண அவர்கள் ரொம்ப இருக்குமா சாங்ஸ்லாம் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்கு லுக்கிங் சோ நைஸ் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டே படத்தில் இருந்தாலும் வணக்கம் வாங்க இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பணிபுரிந்ததில் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது உங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் கேர் வெற்றி ஜஸ்ட் டாக்கிங் பாட்டியும் அட்ஜஸ்ட் டோல் யூ சொல்லிட்டேன் வெற்றி பட நாயகன் நீங்கள் அவங்க கூட நடித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி அண்ட் அப்புறம் அது மாதிரி வந்து டேனியல் டேனியல் டேனி டேனி எங்க டேனி டேனி சினிமோட்டோகிராஃபர் ஆலுவர் டேனியா ஆலுவர் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் சினிமோட்டோகிராஃபர்னு பார்த்தீங்க நீங்கள் எல்லாம் எவ்வளோ அருமையாக எடுத்துருக்காரு எல்லாம் சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பிள்ளைகளாயிட்டேன் டான்ஸ் ஆட மாட்டேன் நான் விட மாட்டேங்க நம்ம போட்டிருந்தாங்க சாரி இன்றைக்கி எல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்படி இருந்தாலும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்தில் வந்து போய் அங்கே அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியம்மா அவ்வளோ அன்பா எல்லாரும் இங்கே இங்கே போனாலும் அப்பா மேலே பிரியத்தில் எல்லாரும் நம்மளை வந்து வரவே இருக்காங்க அதே மாதிரி வந்து என் மேலையும் பிரியத்தில் இருக்காங்க தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க இந்த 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 வந்து போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலயும் நம்ம போய் இது ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அப்புறம் முத்து இயக்குனர் அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம கவிஞர் பிரபாகர் இதுல மியூசிக் டைரக்டர் எங்கப்பா நவ் ராஜா ஜாப் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க வைரமுத்து ஐயா இல்லை வைரமுத்தவோட வைரமுத்த ஐயாவோட கவிதை தவங்க நீங்களே வந்து பார்த்துருங்க ரொம்ப சந்தோஷம் அண்ணனை பற்றி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ்லாம் எழுதியிருக்காரு இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஸ்டாண்டில் கூட சாங்ஸ்லாம் அவர் வேறு எடுத்துகிறாரு ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பரிபொருவதில்லை எனக்கு வந்து பறிமுறை இல்லைதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப எனக்கு ஹாப்பி தம்பி இம்மான் மறக்க கூடாது கிரேட் அப்புறம் இன்னும் யாராவது இருக்க வேற யாராவது தங்கதுறை கோவிட் ஆ ஆமா ஆமா தங்கதுரை தம்பி அது விஜய் டிவி தம்பி ஆஹ் தங்கதுறை இமான்னு சொல்லியாச்சு சொல்லியாச்சு முத்து மன்சூர் அலிகா என்னை பற்றி சொல்லவே வேணாம் ஒரு அருமையான நடிகர் உங்களுக்கு தெரியும் ஆர்வி உதயகுமார் அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்தில் நடிச்சிருக்காங்க எத்தனையோ பேர் கூட வந்து எல்லோரும் கூடயும் வந்து நம்ம நடித்தது ரொம்ப சந்தோஷம் ஐ வாஸ் ஃபீல் ஸோ ஹாப்பி அண்ட் யங் யூத்தாக இருந்த படத்தில் எப்படி வந்து மணி என்ன பக்கத்தில் நின்னோன்னா எனக்கு வந்து யூத்லஸ் அப்படி தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா உடம்பு நல்லாக்கா அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற பல பேர் பல பேர் இங்கே ஆமாம் நெல்ல அண்ணன் பனிக்குமார் மண்ணை அது மாதிரி எல்லாருமே எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தர் பேர் வந்து சொல்ல முடியல எல்லாருக்கும் தெரியும் என் மனசுலேருந்து எல்லாரையும் வந்து வருக வருகிற வரையத்து என் தேவராஜ் எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உம்மா தான் அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது அது நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் நீ இப்படி பாடினீங்கன்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு சார் தேங்க்ஸ் சொல்லணும் அவருக்கு அப்புறம் லிவிங்ஸ்டன் சார் லிவிங்ஸ்டன் வந்து குமார் ஜி எம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துகிற நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அறுவடை நலன் படத்தில் வந்து அறிமுகப்படுத்தணும் இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆகிட்டாங்க ஸோ வந்து இந்த முக்கால் நேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டு வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம் ஆக்டர் ஆகிறாங்க கே கேமராமேன் ஆகுறாங்க அப்படியே காமெடியன் ஆகிறாங்க இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் போய் இறங்கிட்டாங்க இப்போ சந்தோஷமாக இருக்குது எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அனைவரையும் உங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வசீர் அண்ணன் வந்து எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துக்கிட்டார் அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு காலையிலேருந்து மத்தியானம் நைட்டு வாங்கி சாப்பாடு போட்டதுலாம் அண்ணன் தான் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் அண்ண பீர் அண்ண பீரு காக்கா அண்ணாருமே வந்து ஒரு குடும்பம் குடும்பம் வந்து பிரதர்ஸ் எங்களுக்கு வந்து வாங்க ரஃபிக் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரு ஆள் நினைச்சா தான் நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியும் அதே மாதிரி வந்து இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க இவங்க என்னன்னா புது புரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து திரையரங்கத்துக்கு எடுத்துட்டு வரவே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு ஸோ அந்த இருந்து இப்படி இந்த படத்தை வந்து முடிச்சு ட்ரெண்ட் மியூசிக் ட்ரெண்ட் மியூசிக்கோ ஓயோ ஐயோ வெரி பிக் மேன் யோ அந்த பிகெஸ்ட் மேன் ஈரோ இந்த ஸ்டேஜ் ஓகே எனிவே ட்ரெண்ட் யூசிக் நன்றி தேங்க்யூ ஸோ மச் சக்திவேல் சக்திவேல் ஃபிலிம் வந்து வாங்கியிருக்காங்க படத்தை அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கவனப்பட்டிருக்கோம் ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க ஸோ அந்த வகையில் கந்தன் மேன் குரூப் எல்லாேருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிஞ்சுச்சு இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசு ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிறீங்க என்னோட வேண்டுகோள் நன்றி வணக்கம் அப்புறம் வந்து முக்கியமாக வந்து என் டைமன் பாபு எனக்கு சகோதரன் நான் மணக்க முடியாது பாபு இல்லைன்னா எங்க வீட்டில் பல விஷயங்கள் நடக்காது அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகுறது காரணமே வந்து டைமின் பாபு தான் அவருக்கு நன்றி சொல்ல கவனப்பிட்டு இருக்கோம் வணக்கம் நன்றி வணக்கம்